நானும் தர்ஷனும் வந்து ரெண்டாவது அரவிந்த் மூணு பேரும் எங்கே போகிறோம் அப்படின்னா இடத்துக்கு போகிறோம். போர் குழி நோண்டினது எல்லாமே மூடிட்டு ஸோ அந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்காண்டி இப்போ போயிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் கூட தர்ஷன் வராரு, வீட்டில் தூங்காமல் கூட வந்துட்டு இருக்கேன். ஹாய் சொல்லு தர்ஷா. கையில் பார்த்தீங்களா, இதோட ரெண்டாவது செட்டு. இங்கே வந்து ரெண்டு செட்டு வாங்கிட்டான் அந்த பொம்மையை. அரவிந்தனுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. இந்த பாதை தான் பட்டுக்கோட்டை போகிற ரோடு. நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் பட்டுக்கோட்டை போகிற ரோடு இது. இதில் எப்படியே போனோம்னா லெஃப்ட் சைடு திரும்பினோம்னா நகரம் பாதை. ஆ கோட்டமா ஆடு குட்டியா பெரிய
எங்கே நகரம்?
இந்த நகரம் போகிற பாதை என்னடா அது?
இல்லை, அதான் எங்கே நகரம் கேட்டேன்.
நகரம் எங்கேயா?
நகரம் எங்கே நகரம்னு கேட்டேன்.
நகராது, எங்கேயும் நகராது, ஒரே இடத்துல தான் இருக்கும். ஐயோ ஐயோ கொல்றாங்க போட்டு நம்மளை. இப்படியே வந்துட்டே இருந்தோம்னா கொஞ்சம் தூரத்தில் வந்துடும்.
நேராக நகரம்.
ரொம்ப அப்படியே நேராக வந்தோம் அப்படின்னா நேராக போனால் முருகர் கோயில் நேராக இருக்குது. முருகர் கோயில் அப்படியே லெஃப்ட்டு கேஸ் கம்பெனி இருக்குது. இது கேஸ் கம்பெனி, இது ஃப்ளாட்டு. கடக்கா குடி வெட்டி கிடக்கு பாரு. தர்சா விளையாடுறதுக்கு இடம் இருக்குடோய். தார்பாய காணண்டா, எடுத்துட்டு போயிட்டா. ஸோ நம்ம போர் போட்ட இடம் வந்து இதுதான். வந்துருந்துச்சு. கல்லை தான் அள்ளணும் இப்போ. D D D D D இந்த கல்லெல்லாம் அள்ளி மூட்டை போடணும் இப்போ.
மேலவா?
சிச்சு நகல் இல்லையேடா. தர்சனை விளையாடுறதுக்காண்டி சாக்கு ஒரு பொம்மை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. தர்சா விளையாடுறியாடி தங்கம்? தூக்கம் வந்தா அப்பாவை கூப்பிடு, நம்ம வீட்டுக்கு போவோம். விளையாண்டுட்டு இருக்காரு. நம்ம போர் போட்ட இடத்த. ஸோ இது கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த மண்ணெல்லாம் அள்ளி அதுக்குள்ளே போடணும், அந்த குழியில் போடணும். அதுக்கப்புறம் இந்த மண்ணை ஃபுல்லாக தெரவாக தள்ளி விடணும். இப்படியே ஃபுல்லாக இது எல்லாமே மூட்டை போடணும். இப்போ அள்ளி வைக்கணுமா, இல்லைன்னா வீட்டுக்கு போட்டுக்கலாம், இல்லை பாதையில் போட்டுக்கலாம்ல. அதை ஐடியா பண்ணியாச்சு. இதை ஃபுல்லாக சமமாக்கணும். இங்கே தான் நம்ம பூமி பூஜை போட்ட இடம். வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுறதுனால எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணுமா. என்னப்பா சொல்லு தரிசா, பறக்குதா? சரி இரு. பட்டுக்குட்டிக்கு பறக்குதான் சாக்கு, அதான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், விளாண்டுட்டு இருக்கான். இவன் என்னைய தேடிக்கிட்டே இருக்கனால நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். சரிங்க நான் போகல, தூங்கிடும் வண்டியில் போகல அப்படின்னு சொல்லிட்டு விளாண்டுட்டு இருக்காரு. விளையாடுன்னு கூப்பிட்டு வந்துட்டேன்.
அதனால தான் இந்த இடத்துக்கு இப்போ வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு வாரமாக அங்கிட்டு இங்கிட்டு வேலை, சின்ன சின்ன வேலை ஓடிட்டே இருந்தனால எதுவும் கதைக்காகலை. இன்னும் ஒரு வாரத்தில் அண்ணன் பால் காய்ச்சி இன்னும் 2-3 நாள் தானே இருக்குது. நானும் தர்சன் அவங்க எல்லாம் போயிட்டா இன்னும் வரல. அப்பாவும் எல்லாம் வராங்க இனிமேல் தான்.
கோழி.
மம்பட்டி எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க.
அம்மா கோழி அம்மா கோழி சோத்து.
இங்கே ஒரே வெக்க. கோழியா?
கோழி சோத்து.
கோழியா?
குட்டு.
கோழியா?
ஆமா சோத்து. கோழி.
கூட்டு வந்து இந்த மாதிரி இங்கே ஃபுல்லாக மரச்செடி தானே இருக்குது, விளையாண்டுட்டு இருக்காரு. என்ன தர்சா அது?
கோழி.
எத்தனை இருக்குது?
பீ.
ஒன்று இருக்கா?
ஆமா.
கையில் வச்சுருக்கிறது என்னது?
வேணும்பா.
என்னம்பா?
கொம்பம்பா.
அப்படியா?
ஆமா.
சரி சரி, ஊருக்கு போமா? தென்காசி போமா? தென்காசி போகலையா? சரி, தென்காசி போமா வேணாமா?
கொம்ப கொம்ப கொம்ப.
மயில எங்கே இருக்காப்புல?
மை ஊ சண்டே.
ஊர்லையா? சரி, அப்பா எல்லாரும் வந்துட்டாரு, அப்படியே வேலை செய்வோமா?
இதில் கொஞ்சம் அள்ளி
ஆனந்த் ப்ரோ போதுமா? அல்லவா?
இன்னும் கொஞ்சம் அள்ளி போ.
இன்னும் கொஞ்சம் அள்ளி போடுறதுடா.
அந்த மணிக்கு நல்லா வரும்.
அது பெருசாக இருக்குல்ல, இதுக்கு மம்பட்டி இருக்கு, அதில் போட்டால் வரும்.
ஏ இங்கிட்டு இருந்தா அல்றாடி, ஒரே இதாக கொண்டு போ. என்ன மாதிரியே நேராக அடிக்கிறா வெயில். நேராக அடிக்கும், மூஞ்சிக்கு நேராக அடிக்கும், இதில் அடிக்கும் தான் அதே மாதிரி அடிக்குது.
உங்களுக்கு தெரியாதா?
மரம் இருக்குது, மரம் மறைஞ்சிடும் எனக்கு. இங்கே வை. இல்லைடா, இங்கிட்டு தானே வரும் சூரியனு. இங்கிட்டு வந்தா
இங்கிட்டு வந்தால் என்ன காலைல 10 மணி ஆகுதா 9 மணி ஆகுதா?
வெயில் வர வர வெயில் பொழக்கு.
உண்டாமண்ணா
சாக்கு பத்தாதுடா.
ஐயோ அள்ளுவோம், அப்புறம் சாயங்காலம் பார்ப்போம். நம்மளால முடியல வெயில்.
அவரை போய் படுத்துட்டாப்புல டயரில் நம்மளை கூட நீ சாமி தான் கிடைக்கும்.
இருமலோட இதுமா தம்பி தூங்கின பிறகு வரேன்டா.
நான் ஏற்றி கயர் போட்டு வண்டியை மூவ் பண்ணணும். அப்பையில் கரெக்டாக
தம்பி இப்போ தூங்கிடுவான். இப்போ அப்பாவோட போயிட்டு வரையில தூங்கினாலும் தூங்கிடுவான். பாட்டில் அதில் தானே இருக்குது.
கூலி பண்ண வச்சு விட்றா, கூலி பண்ண வச்சு விடு. லைட்டாக கிருக்குன்னு தூங்கிடுவான் அவனு.
இதே
நீ உனக்கு யூடியூப் சேனல் சொல்லு இல்லாட்டி.
பாதி மூட்டை போட்டாச்சு. பாதி மூட்டை போட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னும் ஒரு 20-30 மூட்டை வரும் போல இருக்குது. சாக்கு கம்மியாக தான் கொண்டு வந்திருக்காங்க. அள்ளி இங்கே போடணும். இதை போட்டு மறைக்கணுமா, ஏதோ பண்ணணுமா, அதில் அதை வச்சு அடுக்கணுமா, யாரும் நோண்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அள்ளுங்கடா அள்ளுங்கடா.